ட்ரெயினில் போகாதவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க மோஸ்ட்லி. அதுமாரி ட்ரெயினில் சாப்பிடாதவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தவரையும் ரயில்வேங்கிறது ரொம்ப மிகப்பெரிய துறை. அதில் வந்து ஒரு அழகான ஸ்டாக்கை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். சரி வாங்க, நம்ம வந்து ரயில்வே துறை ஸ்டாக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நூறு பர்சன்ட், இரநூறு பர்சன்ட், முந்நூறு பர்சன்ட் கூட ஏறி இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஸ்டாக் வந்து பெருசாக ஏறலை. அதுதான் நம்ம IRCTC. ஸோ வாங்க அதை பற்றி நம்ம ஒரு ஓவர் ஓவர்வியூ வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லும் போது இந்த கம்பெனி வந்து நல்ல மொமெண்டம்னு இருக்குது, கடன் கிடையாது, எஃப்ஐஐடி அதிகமாக வச்சுருக்காங்க, கம்பெனியோட ப்ரொமோட்டர்ஸ் வந்து எதுவுமே பிளட்ஜ் பண்ணலை. அதுக்கப்புறம் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் ஏறி இருக்குது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் கிட்ட. இவங்க லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா போனஸ் வந்து அறிவித்தாங்க. ஸோ அதனால் ஸ்டாக் வந்து கீழே நல்லா போயிடுச்சு. வேல்யூவேஷன் பொறுத்தவரையும் தான் பிஇ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும். பட் வந்து ரயில்வே ஸ்டாக்கில் பிஇ அதிகமாக இருக்கிறது பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லா ரயில்வே ஸ்டாக்கும் வேறு லெவலில் ஏறிடுச்சு. இவன் ஒரு ஆள் தான் இன்னும் ஏறலை. பட் ஆனால் ஏற காத்துட்ருக்கான். லாங் டேர்முக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஸ்டாக்கு. ஸோ இதை நிஃப்டி கூட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, எக்ஸ்ட்ரா ஒன் இயர் ரிட்டர்ன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக பெரிய மூவ்மெண்ட் இல்லை. இதேமாரி தான் மற்ற ரயில்வே ஸ்டாக் எல்லாமே பெரிய மூவ்மெண்ட் எல்லாமே இருந்தது ஒரு ரெண்டு வருஷமாக. பட் இவன் வந்து ஒரு ஆறு மாதமாக தான் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரயில்வே ஸ்டாக்கும் நல்லா மேலே பூம் ஆகி வந்துச்சு. மேபி இந்த IRCTC வர வாய்ப்பு இருக்குது. அது நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இது பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு லாங் டேர்ம் நல்லா ஒரு ஸ்டாக் பார்க்குறீங்க அப்படின்னா ஐஆர்சிடிசியை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். அதுமாரி ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் மேலே வச்சுருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் வந்து வச்சுருக்காங்க. அவங்க ஹோல்டிங்கை இன்க்ரீஸும் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷனும் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா டிவிடெண்டும் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல ஸ்டாக்னே வந்து சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.